வணக்கம் கவினேஷ் பிரபாகரன்.
வணக்கம் ஐயா.
நல்ல பட்டு வேட்டி பட்டு சட்டை போட்டு அழகான திருநீற்றில் வந்து ஒரு பட்டை அணிஞ்சு ஒளிவாங்கிய இதுக்கு மேலே குறைக்க முடியாது அந்த உயரத்தில் இருக்கிற கவினேஷ் பிரபாகரன் இலக்கிய கதாபாத்திரங்கள் சுற்றுல யாரை பற்றி பேச போறீங்க?
நன்றி ஐயா. Avvaiyar.
Avvaiyar ஐ பற்றி பேச கவினேஷ் பிரபாகரன் தயாரா இருக்கிறாரு. கேட்க நாங்களும் தயாரா இருக்கிறோம். சிறப்பா பேசுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா. அடிப்படை கல்வியை குழந்தைகளுக்கு அ ஆ இ ஈ என அறிமுகப்படுத்தும் அரிச்சுவடியை சொல்லிக் கொண்டு இருக்கும் போதே ஔ என்ற எழுத்திற்கு அறிமுகப்படுத்தும் ஔவை பாட்டியை அறியாதவர்கள் எவரும் இருக்கிறாரோ? Avvaiyar யார்? சுருக்கென்றும் நறுக்கென்றும் பாடிய ஒரே கவிஞர். இன்றைய இளைஞர்கள் கணினியில் பயன்படுத்தக்கூடிய சுருக்கமாக சொல்லி விளங்க வைக்கக்கூடிய சமகால நுட்பத்தை சங்க காலத்திலேயே தந்த ஒரே கவிஞர். இன்றைய ஹைக்யூ கவிதை கூட 3 அடி. ஆனால் Avvaiyarோ ஒரு அடியில் ஆத்திச்சூடி பாடினார். வள்ளுவர் கூட 2 அடியில் தான் இந்த உலகை இழந்தார். ஆனால் ஆத்திச்சூடியில் ஔவை பாட்டியோ அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவே என ஒற்றை அடியில் இந்த உலகை இழந்தார். மன்னர்களோடு பழகி இருந்தாலும் மக்களை பெரிதும் பாடிய அன்றைய மக்கள் கவிஞர் எங்கள் ஔவை. அதனால்தான் மகாகவி பாரதியார் கூறினார், தமிழ்நாட்டின் மற்ற செல்வங்களைக் காட்டிலும் உயர்ந்தது ஔவையின் தமிழ். மற்றவற்றை இழந்து விட்டாலும் பெற்றுவிடலாம், ஔவையின் நறுந்தமிழை இழந்துவிட இயலாது என்றார். சீரை தேடின் ஏரை தேடு என ஏரை சிறப்பித்தார் அதியமான். அஞ்சிக்கும் தொண்டைமானுக்கும் நடுவில் நடைபெறவிருந்த போரை தடுத்தார். தனக்கு கிடைத்த சாகாவரம் பெற்ற அருநெல்லிக்கனியை தான் உண்ணாமல் ஔவைக்கு கொடுத்து இரவாயிடம் பெற்றார் அதியமான். அதியனோடு கொண்டிருந்த நட்பிற்கு அவன் இறந்தபோது ஔவை அளித்த பாடலே சான்று. ஔவை ஒரு நாள் காட்டு வழியில் நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது மிகவும் களைப்பாக இருந்தார். எங்காவது நாவல் மரம் இருக்குமா என்று தேடினார். அப்பொழுது அம்மரத்தை பார்த்தவுடன் அம்மரத்தின் நிழலில் போய் அமர்ந்தார். அம்மரத்தின் மேல் ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவன் அமர்ந்திருந்தான். அச்சிறுவனோ கேட்டான், என்ன பாட்டி ரொம்ப களைப்பா இருக்கீங்க என கேட்டதற்கு Avvaiyarோ ஆமாப்பா என கூறினார். அதற்கு அச்சிறுவனோ, நாவல் பழம் சாப்பிட்றீங்களா, ரொம்ப ருசியா இருக்கும் என கூறியதற்கு சரி ஒரு 2-3 தான் பறிச்சு போடு என Avvaiyar கூறினார். அதற்கு அச்சிறுவனோ, ஆ போடுறேன் போடுறேன், உங்களுக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா என கேட்டதற்கு Avvaiyarோ பழத்தில் என்னப்பா சுட்ட பழம் சுடாத பழம். சரி, சுடாத பழமாத்தான் போடு என Avvaiyar கூறியதற்கு அச்சிறுவனோ மரத்தை உலுக்கினான். மரத்திலிருந்து கீழே விழுந்த பழத்தை Avvaiyar எடுத்து ஊதிய போது அச்சிறுவனோ கீழே இறங்கி வந்து, என்ன பாட்டி பழம் சுடுதா என கேட்டார். Avvaiyar அப்பொழுது தன்னிலை மறந்தார். அப்பொழுது கூறினார், கருங்காலி கட்டைக்கு வாயினானா கோடாலி, இருந்ததலி தண்டிற்கு வாய் நாணுவது என கூறியதற்கு அச்சிறுவனோ, என்ன பாட்டி சொல்றீங்க என கேட்டான். அதற்கு அவ்வை பாட்டியோ, நீ யாரென்று சொல்லிவிடப்பா, என் பொறுமையை சோதிக்காதே, சொல்லிவிடு சொல்லிவிடப்பா என கேட்டதற்கு அச்சிறுவனோ, ஆ சொல்றேன், நீ கண்ணை மூடு, கண்ணை மூடி யோசி, அப்போதான் நான் யார் என்று தெரியும் என Avvaiyariடம் அச்சிறுவன் கூறினான். அதற்கோ Avvaiyarும் கண்ணை மூடி யோசித்து முருகா என கூறினார். அப்பொழுது முருகனே காட்சியளித்தான். எதை சொல்லி நான் முடிப்பேன்? அமெரிக்க நாட்டில் மெக்சிகோவில் உள்ள வாணியன் துறையின் முகப்பில் பொதிக்கப்பட்டிருக்கும் வாசகம் எது தெரியுமா? What we have learned is like a handful of earth. What we have yet to learn is like a whole world என்று கற்றது கை மண்ணளவு கல்லாதது உலகளவு என்று Avvaiyariன் வாசகத்தை மொழிபெயர்த்து எழுதியிருக்கிறார்கள். நம் பாட்டி தமிழ் மூதாட்டி அக்காலத்திலேயே கடவுச்சீட்டு இல்லாமல் தன் காந்த தமிழை அமெரிக்கா வரையும் கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்பது வியப்பான செய்தி. Avvaiyariன் அருந்தமிழை போற்றுவோம். நன்றி.
ஒரு அழகான உரையை கவினேஷ் பிரபாகரன் இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறாரு. அழகா பாட்டிகள் கதை சொல்ற மாதிரி இங்கே ஒரு பேரப்பிள்ளை எல்லா பாட்டிமார்களுக்கும் கதை சொன்ன மாதிரி கவினேஷ் பேசியிருக்கிறீங்க.
நன்றி ஐயா.
Avvaiyar அப்படிங்கிற தலைப்புல தொடக்கத்திலிருந்து இறுதி வரைக்கும் அழகான உரையை வழங்கியிருக்கிற கவினேஷுக்கு நடுவர்கள் என்ன மதிப்புரைகளை வழங்குறாங்க அப்படின்னு இப்ப கேட்கலாமா?
கேட்கலாம் ஐயா.
முதல்ல எங்கள் அன்பிற்கினிய அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
கவினேஷ் உன்னுடைய தொடக்கம் எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது.
ஐயா, நன்றி ஐயா.
ஔகாரத்தினுடைய அடையாளம் உதாரணமே ஔவை பிராட்டி தான் என்று சொல்லி தொடங்கினாய் அல்லவா?
ஆமாம்,
அந்த அறிமுகம் ரொம்ப புதுசாக இருந்தது எனக்கு. அதற்கு உனக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள்.
நன்றி ஐயா.
ஒரு முக்கியமான செய்தி உன்னுடைய இந்த பேச்சை பற்றி என்னுடைய கருத்துரையின் ஊடே நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். Avvaiyar என்கின்ற பெயரில் பல்வேறு காலகட்டங்களில் பல மூத்த பெண் கவிஞர்கள் இருந்திருக்கிறார்கள்.
பேர் ஒன்று, ஆனால் அவங்க வாழ்ந்த காலகட்டம் வேறு வேறு, எழுதிய படைப்புகளும் வேறு வேறு. ஆத்திச்சூடி எழுதிய ஔவை ஒரு ஔவை, நல்வழி மூதுரை இதை எழுதிய ஔவை வேறொரு காலகட்டத்தைச் சேர்ந்தவர். சங்க காலத்துல நீ சொன்னா இல்லையா, அதியமான் அந்த நெல்லிக்கனியை வந்து வாங்கி அதை வந்து சாப்பிட்டார், அந்த ஔவை வேறு ஔவை. தனிப்பாடல்கள் எழுதிய ஔவை வேறு ஔவை. கம்பனோடு ஒரே காலத்தோடு வாழ்ந்ததாக சொல்றாங்க. இதை தவிர விநாயகர் அகவல் எழுதிய ஔவை வேறொரு காலகட்டத்தைச் சேர்ந்த ஔவை.
ஆமாம்.
அதே போல முருகப்பெருமான் மீது பாடிய ஔவையும் அதே ஔவை தான்.
ஆமாம்.
அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அந்த பாடல்கள் எல்லாம் எழுதியவர். ரொம்ப ரசிக்கும்படியாக இருந்தது உன்னுடைய பேச்சு. நிறைய அற்புதமான தகவல்களை வந்து நீ ரொம்ப அழகா சொன்ன.
நன்றி ஐயா.
உனக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
ஔவையாரை பற்றி பேசிய இந்த சின்ன பிள்ளையாருக்கு என்னுடைய பாராட்டுக்கள்.
நன்றி ஐயா.
மேன்மேலும் வளர்க.
ஒரு அற்புதமான வாழ்த்துரையை வழங்கியிருக்கிற கவிஞருக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
ரொம்ப அவர் சொன்ன மாதிரி அந்த ஆயுத எழுத்தை பற்றி சொன்னது, அதில் எனக்கு ரொம்ப கடவுச்சீட்டுன்னு சொன்ன பாரு பாஸ்போர்ட்டுக்கு நல்ல தமிழ் சொல் அடுத்த தலைமுறைக்கு அமெரிக்காவில் எழுதப்பட்ட வாசகம்.
நன்றி ஐயா.
இவற்றையெல்லாம் தாண்டி விட்டு ஹைக்கூவாது 3, வள்ளுவனாவது 2 வரி, எங்கள் அவ்வை ஒத்த வரிம்பா. உன் பேச்சை கேட்டால் எனக்கு அவரோட கொள்கை முரண்பாடு உண்டு, ஆனால் அவருடைய தமிழுக்கு நான் அடிமை. உண்மையிலேயே நம்முடைய கவினேஷ் பிரபாகரனுக்கு ஒரு பலத்த பாராட்டு.
நன்றி ஐயா.
இந்த கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதும்பா எங்கள் ஊரில். உலக்கு சைஸ் இருந்து ஓராயிரம் விஷயம் சொல்கிற நீ நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்ப்பா.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. சிறப்பான மதிப்புரைகளை வழங்கிய நடுவர்களுக்கும் நல்ல உரையை வழங்கிய கவினேஷ் பிரபாகரனுக்கும் ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
சிறப்பாக பேசுனீங்க, காத்திருங்க.